மாரிதாஸ் எடுத்த திடீர் முடிவு, துரோகத்தால் வீழ்த்தப்பட்டாரா, வருமான வரித்துறை ரைடு வச்ச வேட்டு, இந்த மூன்று விஷயங்களை தாங்க விரிவா பார்க்க போறோம். முதல்ல துரோகத்தால் வீழ்த்தப்பட்டாரா அப்படின்ற விஷயத்தை பற்றி உங்களுக்கு நான் விளக்கி விடுகின்றேன். மாரிதாஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு எதிராக வைராகியமாக போராடக்கூடியவராக இருக்கின்றார். திமுக மாரிதாஸ் அவர்களுக்கு செய்யாத செய்வினையே கிடையாது. அவங்க நீதிமன்றத்தில் கொண்டு போய் நிறுத்தினாங்க, மான நஷ்ட வழக்கு போட்டாங்க, சிறையில் அடைச்சி பார்த்தாங்க, கைது செய்தாங்க, கிரிமினல் வழக்கு போட்டாங்க, என்னென்ன பண்ண முடியுமோ அத்தனையும் பண்ணி பார்த்தாங்க மாரிதாஸ் அவர்களை. அப்போ கூட திமுகவுக்கு எதிரான ஆதாரங்களையோ திமுகவுக்கு எதிராக பேசுகின்ற விஷயத்தையோ மாரிதாஸ் அவர்கள் விடுற மாதிரி தெரியல. தொடர்ந்து திமுகவுக்கு எதிராக களமாடிக்கொண்டே இருக்கின்றார். எல்லாரும் சமூக வலைத்தளத்தில் பேசுவாங்க, ஆனால் மாரிதாஸ் மட்டும்தான் ஒருமையில பேசக்கூடியவராக இருந்தார். வாங்கடா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் குற்றச்சாட்டுக்கு உள்ளானார்களோ அவர்களை எல்லாம் கண்டமேனிக்கு சகட்டு மேனிக்கு விமர்சனம் பண்ணுவாரு. ஆனால் திமுகவுக்கு எதிராக இப்படி வைராகியமாக போராடக்கூடிய மாரிதாஸ் அவர்கள் இன்னைக்கு எப்பா சாமி ஆள விடுங்கடா அப்படின்னு ஓடி மறைந்திருக்கின்றார். இதற்கு துரோகம்தான் அவரை வீழ்த்திருக்குது அப்படின்னு எல்லாரும் பேசிக்கிறாங்க. இப்படி திமுகவுக்கு எதிராக மட்டுமே களமாடவில்லை. புதுசா விஜய் அவர்கள் கட்சி தொடங்கினார். விஜய் அவர்கள் ஏன் கட்சி தொடங்குறார் தெரியுமா? இந்த தமிழகத்தை விஜய் அவர்கள் ஏன் ஆள வேண்டும் என்று நினைக்கிறார் தெரியுமா? ஒரு நடிகராக இருந்தா மக்கள் எல்லாம் ஆதரிச்சாங்க, ரசிகர்களெல்லாம் அவரை வேற லெவலுக்கு கொண்டு போய் சேர்த்தாங்க அப்படின்னா அரசியலுக்கு வந்துதான் அவங்களுக்கெல்லாம் நல்லது செய்ய வேண்டும் என்று இல்லை. கோடிக்கணக்கான ரூபாய் இருக்குது, அந்த ரூபாயை வச்சுக்கிட்டு நற்பணி மன்றங்கள் மூலமாகவே மக்களுக்கு சேவை செஞ்சுட்டு போகலாம். ஆனால் அதற்காக அரசியலுக்கு வர வேண்டுமா? ஏன் அவர் அரசியலுக்கு வருகின்றார் தெரியுமா? தமிழ்நாட்டை ஒரு கிறித்துவர் ஆள வேண்டும் என்ற எண்ணம் கிறித்துவ மிஷினரிகளுக்கு இருக்கிறது. அதை செயல்படுத்தி காட்ட வேண்டும் என்பதற்காக ஒரு மிக புகழ்பெற்ற ஒரு கல்லூரியானது கோடிக்கணக்கான பணத்தை தருது. விஜய் அவர்கள் சம்பாதிக்கின்ற சட்டவிரோதமான காசுகளாக இருந்தாலும் சரி, பதுக்கி வைத்திருக்கக்கூடிய எல்லா பொருட்களையும் சரி, அந்த கல்வி நிறுவனத்தில் வேலை பார்க்கக்கூடிய விஜய் அவர்கள் சொந்தக்காரர்கள் தான் ஒட்டுமொத்தமாக ஒயிட் மணியாக மாற்றுகின்றார்கள். விஜய்க்கு பணப்பிரச்சனையே வராது. அடுத்தது சிறுபான்மையினர் அடையாளத்துடன் ஆட்சியை பிடிச்சிடலான்னு வராரு. ஆனால் நேர்மையாக இவர் ஆட்சி செய்வாரா என்பதும் தெரியாது. நேர்மை பேசி கொண்டு வருகின்ற விஜய் அவர்கள் நேர்மையானவரும் கிடையாது. இவருடைய சொந்த பந்தங்கள் கடந்த காலங்களில் கல்வி நிறுவனங்கள்ல எப்படி ஆட்டையா போட்டிருக்காங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிவிட்டு விஜய்க்கு எதிராக கல்வி நிறுவனங்களில் கையாடல் நடந்த விஷயங்களையும் விஜய் அவர்களுடைய சட்டவிரோதமான பண பரிவர்த்தனையும் அதோட அவரிடம் இருக்கக்கூடிய சட்டவிரோதமான பணத்தையும் பற்றியும் பக்கம் பக்கமா எழுதினாரு, பக்கம் பக்கமா பேசினாரு.
இதை கேட்ட விஜய் அவருடைய நெருங்கிய சொந்தக்காரர்கள் மாரிதாஸ் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வக்கீல் நோட்டீஸ் அனுப்புகிறாங்க. அதை யூடியூப்பில் காட்டினார் மாரிதாஸ். அப்போ கூட சொன்னார், இந்த மிரட்டல் உருட்டெல்லாம் வேண்டாம், நான் பேசுனது தப்பா உண்மையா, இன்னும் எனக்கு நெருக்கடி தருவதாக நீங்கள் நினைச்சீங்கன்னா இன்னும் கூட பல விஷயங்கள் அடங்கியிருக்குது, அவற்றை எல்லாம் நோண்டி அடுத்த வீடியோவாக போடுவோம். நான் மன்னிப்பு கேட்க வேண்டும், போட்டிருக்கக்கூடிய வீடியோவை நீக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு மாரிதாஸ் அவர்கள் வந்து விஜயினுடைய சொந்தக்காரர்களுக்கு நெருக்கடி கொடுத்தார். மன்னிப்புலாம் கேட்க முடியாது என்று துணிச்சலாக இருந்தார். திமுகவா இருக்கலாம், விஜயா இருக்கலாம், மாரிதாஸ் அவர்களுக்கு பயங்கரமா நெருக்கடி கொடுக்கலாம். அப்போதெல்லாம் எப்பா ஆளை விடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவை நீக்காத மாரிதாஸ் அவர்கள் இப்போது திடீரென, எப்பா சாமி உங்களை பற்றி ஒரு 3 வீடியோ போட்டேன், ஆனால் 4வது வீடியோ இன்னும் கூடுதலான ஆவணங்களை திரட்டி அற்புதமாக அந்த வீடியோ போட்டு வச்சேன். ஆனாலும் அந்த வீடியோவை நான் இப்போ வெளியிட போகிறது கிடையாது. எனக்கு அரசியல் ரீதியாக வருகின்ற அழுத்தங்குதே சாமி, என்னால் தாங்க முடியல. அதனால் அந்த வீடியோவை நான் டெலீட் பண்ண சொல்லிட்டேன் என்னுடைய டீமுக்கிட்ட இருந்து. நான் பணத்துக்காக இதெல்லாம் பேசுகிறவன் கிடையாது. ஏன்னா யூடியூப்பில் நான் 3 வருட காலமாக மானிட்டேஷன் பண்ணாமையே வந்து பார்த்தீங்கன்னா பாஜக கட்சிக்காக மக்களுக்காக வீடியோ போட்டுட்டு இருந்தவன். பணத்துக்காக தான் இதெல்லாம் செய்கிறேன்னு நினைக்கிறீங்க. ரெண்டாவது ரொம்பவே அரசியல் அழுத்தமாக இருந்தது. அதனால் நான் ஆதாரத்துடன் போட்ட வீடியோவே நீக்கிட்டேன் அப்படின்னு மாரிதாஸ் அவர்கள் சொல்கிறாருங்க. மாரிதாஸ் அவர்கள் வீடியோவை நீக்கினதை சமூக வலைதளவாசிகள் எப்படி பார்க்குறான்னு கேட்டிங்கன்னா, மாரிதாஸ் அவர்கள் பயந்து விட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க வீடியோ நீக்கினதுக்கும் அவர் பயப்படுறதுக்கும் என்னங்க சம்பந்தம் அப்படின்னு சொல்லுகின்ற போது, அவருக்கு பயம் இல்லை என்றால் அவர் என்ன சொல்லணும்? எப்படி திமுக கிட்ட வந்து நீ எங்கே வேணாலும் போயா ராசா, நான் பின்னாடியே வரேன் அப்படின்னு தானே சொல்லியிருக்கணும். விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் மானநஷ்ட நோட்டீஸ் அனுப்புனார், பல கோடி ரூபாய்க்கு டெபன்மேஷன் போட்டார், அதுக்கெல்லாம் கோர்ட்டில் பார்த்துக்கலாம்பா அப்படின்னு சொன்னவர் ஏன் இந்த இடத்துல மட்டும் வீடியோவை நீக்கணும்? அதனால் பயந்துட்டார். இவர்கிட்ட மல்லு கட்டலாமா இல்லையா? ஏன் மல்லு கட்டல? அப்போ யாரோ ஒருத்தர் நம்பிக்கை துரோகம் செய்து விட்டார்கள். ஏன்னா விரோதியை எதிர்கொள்வது ஈஸி, ஆனால் துரோகியை என்ன பண்ணுவானே தெரியாத, அவனை எப்படி எதிர்கொள்வது? அதனால நண்பர்கள் யாரோ வந்து நம்ம மாரிதாஸ் அவர்களை வீழ்த்த நினைக்கிறாங்க. அதனால அவர் என்ன நினைக்கிறாருன்னு கேட்டீங்கன்னா, இந்த வீடியோ தான் நமக்கு கடைசியானதாக இருக்கும் என்றால் அந்த வீடியோவை ஏன் விட்டு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திடீரென நீக்கிட்டாரு. அந்த அளவுக்கு இத்தனை நாளும் ஆதரவு அளித்தவர்கள் அவரை வச்சு செய்கிறாங்க, இல்லை அழுத்தம் கொடுக்குறாங்க அப்படின்னு நாம நன்றாகவே புரிந்து கொள்ளலாங்க. சரி, இத்தனை நாளும் மாரிதாஸ் அவர்களுக்கு யார் நண்பர்களாக இருந்தார்கள்? எல்லாம் ஆடிட்டர் குருமூர்த்தி தான், வேற யாரு நண்பராக இருக்க போறாங்க?
மாரிதாஸ் அவர்களுக்கு குருவாகவே இருந்தது ஆடிட்டர் குருமூர்த்தி தான். ஆடிட்டர் குருமூர்த்தி மூலமாகத்தான் ரஜினிகாந்த் அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா மாரிதாஸ் அவர்கள் வந்து நட்பு வட்டாரத்துக்குள்ளே கொண்டு வந்தார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த குருமூர்த்தி அவர்களை பொறுத்த வரைக்கும் விஜய்க்கு எதிரான விஷயமா இருந்தாலும் சரி, திமுகவுக்கு எதிரான விஷயமா இருந்தாலும் சரி, நான் பார்த்துக்கிறேன் சார், கவலைப்படாதீங்க, நீங்கள் என்ன பண்ணணுமோ அதை என்கிட்ட சொல்லிட்டு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பல ஆதாரங்களையும் சரி, எங்கிருந்து அழுத்தங்கள் வந்தாலும் சரி, அதை ஒருங்கிணைந்து பார்த்து கொண்டவர் நம்ம குருமூர்த்தி அப்படிங்கிறாங்க. ஆனால் இப்போ அந்த குருமூர்த்தியே வந்து ஏன் ஏன் தொடர்ந்து இப்படிலாம் வீடியோ போட்டுட்டு இருக்க, உனக்கு என்ன போராத காலமா, ஏன் இப்போ ஒரு வீடியோ போட்டுக்கிறேன்னு சொல்கிற, இந்த வீடியோவை எதற்காக நீ ரிலீஸ் பண்ண போகிற, அந்த வீடியோவை டெலீட் பண்ணு அப்படின்னு இத்தனை நாளும் காப்பாற்றி கொண்டு வந்த குருமூர்த்தி அவர்கள் கைவிரித்ததன் காரணமாகத்தான் இன்னைக்கு மாரிதாஸ் அவர்கள் அந்த வீடியோவையே நீக்கியிருக்கின்றார். மாரிதாஸ் அவர்கள் என்ன நினைச்சாருன்னு கேட்டீங்கன்னா, மாரிதாஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் நேர்மையாக பேசுவார், உண்மையாக பேசுவார், யாருன்னு பார்க்க மாட்டார், யார் தப்பு செஞ்சாலும் சுட்டி காட்டக்கூடிய மனிதர். அதனால் மாரிதாஸ் அவர்களை ஆதரிப்பதில் எந்த விதமான தப்பும் கிடையாது. குருமூர்த்தி அவர்களுக்கும் விருப்பு வெறுப்பு கிடையாது, மாரிதாஸ் அவர்களுக்கும் விருப்பு வெறுப்பு கிடையாது. அதனால் கண்டிப்பாக ரெண்டு பேரும் சேர்ந்தா தமிழக அரசியல் களத்தில் ஒரு மாற்றத்தை உருவாக்கலாம் அப்படின்னு குருமூர்த்தி அவர்கள் நம்மளை ஆதரிக்கிறார் அப்படின்னு மாரிதாஸ் அவர்கள் நினச்சிருக்கலாம். மாரிதாஸ் அவர்கள் அப்படி நினச்சிருக்கலாம். ஆனால் குருமூர்த்தி அவர்களுக்கும் வந்து ஒரு உள்நோக்கம் இருக்கிறது. யாரை விமர்சிக்கணும், எதற்கு விமர்சிக்கணும், எப்படி விமர்சிக்கணும் அப்படின்னு ஒரு அளவுகோல் இருக்குது. அந்த அளவுகோலை தாண்டி விமர்சிக்கின்ற பொழுது குருமூர்த்தி அவர்களுக்கு அழுத்தம் வருது. குருமூர்த்தி அழுத்தமானது மாரிதாஸ் மீது விழுது. அதனால மாரிதாஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் வீடியோவே டெலீட் பண்ணிட்டு அவரு ஓடி போயிட்டாரு. குருமூர்த்திக்கு எங்கேருந்து அழுத்தம் வரும் உங்க எல்லாருக்கும் தெரியும். யாரை பற்றி பேசினாரோ அவங்க எங்கே சொல்லணுமோ அங்கே சொல்லி குருமூர்த்திக்கு அழுத்தம் தராங்க, குருமூர்த்தி மாரிதாஸுக்கு அழுத்தம் தராரு. அதனால மாரிதாஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் வீடியோ டெலீட் பண்ணது மட்டும் இல்லாம ஒரு திடீர் முடிவையும் எடுத்திருக்கின்றார். ரஜினிகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வருகின்றார். மாரிதாஸுக்கு ஒரு ஆசை, நேற்று வீடியோவில் கூட சொல்லியிருப்பார், நீங்கள் கேட்டிருக்கலாம். தமிழக அரசியல் களத்தில் நிறைய பேருக்கு ஐடியா கொடுக்குறோம், இதெல்லாம் செயல்படுத்துங்க அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் மாரிதாஸ் அவர்கள் சொல்லுகின்ற ஐடியாவை கேட்டு அரசியல்வாதிகள் நடைமுறைப்படுத்துகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆனால் அது முழுமையாக இல்லை. அதனால் மாரிதாஸ் அவர்கள் என்ன நினைக்கிறான்னு கேட்டிங்கன்னா, இன்னொருத்தனுக்கு ஐடியா கொடுத்து அந்த ஐடியாவை நடைமுறைப்படுத்துறானா இல்லையே என்று கண்காணித்து, ஏண்டா பாவி நாம் ஒரு ஐடியா கொடுத்தா அதை வேற மாதிரி நடைமுறைப்படுத்துறியா நியாயமா இருக்குமா அப்படின்னு அவங்கிட்ட வந்து சண்டை போட்டு மனக்கசப்பு ஏற்படுவதை விட நம்ம நேரடியாக போயிட்டு நாம் என்ன திட்டம் வச்சிருக்கோமோ அந்த திட்டத்தை வந்து மக்களுக்கானவையாக மாற்றி சூப்பராக பல செயல்களை செய்யலாம், அதனால் நம்ம நேரடி அரசியலுக்கு போகலாம் அப்படின்னு ரஜினிகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வருகின்ற போது ஆசைப்படுறார். குருமூர்த்தி கிட்ட சொல்றார், குருமூர்த்தி ரஜினி கிட்ட சொல்றார். ரஜினி, குருமூர்த்தி, மாரிதாஸ் இவங்க அத்தனை பேரும் ஒன்று சேர்ந்து ஒரு புதிய அரசியலை முன்னெடுக்கின்றார்கள். அப்புறம் ரஜினிகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் கால ஓட்டத்தின் காரணமாக நான் அரசியலுக்கு வரல அப்படின்னு சொல்லிவிட்டாரு. பிறகு பாஜகவில் ஒரு வெற்றிடம் இருக்கிறது, அந்த வெற்றிடத்துக்கு சரியான பொருத்தமானவராக மாரிதாஸ் இருப்பார் என்று குருமூர்த்தி அவர்களும் நினைக்கிறாங்க. ஆனால் காலத்தின் கடமை யாரை கொண்டு வந்துங்க நிறுத்தணுமோ அவங்கள கொண்டு வந்து நிறுத்துது. அவர் தான் அண்ணாமலை துணைத் தலைவராகின்றார், பிறகு தலைவராகின்றார். மாரிதாஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் இத்தனை நாளும் பாஜகவுக்கு உழைச்சோமே நமக்கு என்ன அப்படின்ற பேச்சு அடிபடுகிறது. அதனால குருமூர்த்தியை வைத்து அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் மாரிதாஸ் அவர்கள் பாஜகக்குள்ள வரணும்னு ஆசைப்படுறாரு. ஆனால் வருகின்ற பொழுது இத்தனை ஆண்டு காலமாக சமூக வலைத்தளத்தில் பாஜகவுக்கு கெட்ட பேர் இருக்கின்ற பொழுது, யாரும் பாஜக பற்றி பேசாத போது பாஜகவை பேசி பாஜகவுக்குன்று ஒரு இமேஜை உருவாக்கி விட்டு இத்தனை ஆண்டு காலமாக பாஜகவுக்காக சண்டை போட்டு களத்தில் நின்றுட்டு நாம் இப்போ கட்சியில் அடிப்படை தொண்டனாக போறதா? நாம அடிப்படை தொண்டனாக போய் சேரலாம், ஆனால் நமக்கென ஒரு கெத்து இருக்கணுமா இல்லையா? அதனால எனக்கு இந்த பதவி வேண்டும் என்று குருமூர்த்தி கிட்ட மாரிதாஸ் அவர்கள் சொன்னதாக ஒரு செய்தி. என்ன பதவி கேட்டாரு? அண்ணாமலை தலைவராக இருக்கட்டும், எனக்கு துணைத் தலைவர் பதவி கொடுங்க, துணை பொதுச் செயலாளர் பதவியெல்லாம் வேண்டாம் அப்படின்னு கேட்டதாக ஒரு தகவல். ஆனா சாதாரண யூடியூபர் தானே, அவருக்கு எதுக்காக தலைவர் அதாவது துணைத் தலைவர் பதவி அப்படின்னு பாஜக தலைமையானது இப்போது நிராகரித்து விட்டதாக தகவல். இதை தான் குருமூர்த்தி அவர்கள் மாரிதாஸ் கிட்ட சொன்னதாக ஒரு தகவல். ஆனா இப்போது தமிழகத்தில் பாஜக வளர்ந்தும் இருக்கிறது, பாஜக நல்ல பேரும் இருக்கிறது. இந்த நல்ல பேருக்கு நாமளும் உழைச்சிருக்கிறோம். இப்படி உழைச்சி பாஜகவை மக்களிடையே கொண்டு வந்து சேர்த்துட்டு நாம ஏன் ஒதுங்கி நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நிர்வாகிகளை நியமிக்க போறாங்க. அதனால் எனக்கும் ஒரு போஸ்டிங் வாங்கி கொடுங்க, நான் பாஜகவில் சேர போறேன் அப்படின்னு குருமூர்த்தி கிட்ட சொன்ன பிறகு, நீ துணைத் தலைவர் பதவி கேட்குறப்பா, ஆனால் தமிழ்நாடு பாஜக இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள் உனக்கு தலைவர் பதவி கொடுக்கக்கூடாதுன்னு வேற நிர்பந்தம் தராங்க. அதனால கட்சியில இந்த பொறுப்பு என்று கேட்டு வாங்க முடியாது, வா பொறுப்பு ஏதாவது வாங்கி தரேன் அப்படின்னு குருமூர்த்தி சொன்னதாக தெரிகிறது. இத்தனை நாளும் குருமூர்த்தி அவர்கள் சொன்னதை பத்தி ஒரு வார்த்தை கூட தட்டாம கேட்டோம். ஆனா இன்னைக்கு நாம சின்ன விஷயத்தை அவர்கிட்ட திருப்பி கேட்கின்ற போது இல்லை என்று மறுக்கின்றாரே. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு வருமான வரித்துறை ரெய்டு வச்ச வேட்டுன்னு சொன்னோம். அது என்னன்னு கேட்டீங்கன்னா, அண்ணாமலையுடைய தங்கை புருஷன் சிவகுமார் என்று நினைக்கிறேன், அவர் ஒரு கம்பெனி நடத்துறாரு. அவர் கம்பெனியில ஒரு 4-5 நாட்களுக்கு முன்பாக ரெய்டு நடக்கிறது. அந்த ரெய்டை பற்றி தான் அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர் சந்திப்பில் கூட பேசினார். ஜோதிமணி அக்கா கூட வந்து எனக்கு சொந்தக்காரங்க தான். அதே மாதிரி வந்து நம்முடைய செந்தில் பாலாஜி அவர்கள் கூட எனக்கு சொந்தக்காரங்க தான். அவங்க வீட்டெலாம் போய் சாப்பிட்ருக்கேன், போயிருக்கேன். அவங்க வீட்டெலாம் ரெய்டு நடக்கின்ற போது நான் என்ன போய் பின்னாடி நின்று அவங்கள காப்பாற்றி கொண்டு இருந்தேன்னா, அது போல தான் எனக்கு சொந்தக்காரங்களாக இருந்தால் தப்பு பண்ணாங்கன்னா அவங்க ரெய்டு வருவாங்க. நம்ம எந்த தகவலின் அடிப்படையில் அங்கே போனோமோ அந்த தகவல் உண்மையானதா அப்படின்னு ஆவணங்கள் அடிப்படையில் குற்றவாளியாக நிரபராதியா அப்படின்னு அவங்க பார்த்துக்க போகிறாங்க. நான் ஏன் இதில் தலையிட போகிறேன்? எனக்கு சாதி ரீதியாகவும் சரி, கோயிலுக்கு போகின்ற விஷயத்திலும் சரி, நிறைய பேர் சொந்தக்காரங்க இருக்கிறாங்க. அது மாதிரியான ஒரு சொந்தக்காரர் தான். இதை பற்றி நான் வெளியே சொல்வதற்கு ஒன்றுமே கிடையாது. வருமான வரித்துறையோ காவல்துறையோ இல்லை அரசியல் தலைவர்களோ, நான் வருமான வரித்துறை ரெய்டு வருகின்ற போது அவங்களை காப்பாற்றும் விதமாக ஏதாவது உதவி பண்ணேன் அப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா? அதனால் நான் யாருக்கும் உதவியும் பண்ணலை. யார் வீட்டில் ரெய்டு நடந்தாலும் அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. எனக்கு தூய்மையான அரசியல் தான் முக்கியம் அப்படின்னு பேட்டி அளித்தார். அதனால் நம்ம அண்ணாமலையுடைய அக்கா வீட்டில் ரெய்டு நடந்தது. அக்காவா தங்கையா எனக்கு தெரியலைங்க. அகிலா வந்து அண்ணாமலை அவர்களுடைய அக்காவா தங்கையான்னு தெரியல. ஆனால் அவங்களுடைய மச்சான் சிவகுமாருடைய கம்பெனியில் ரெய்டு நடந்த விஷயத்தை பற்றி தான் மாரிதாஸ் அவர்கள் பேசினாருங்க. ஸோ அந்த விஷயம்தான் விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது. இது அண்ணாமலைக்கு பெரிய நெருக்கடியாக இருப்பது போல தெரிகிறது. ஏன்னா இந்த ரெய்டு விஷயத்தை பற்றி மெயின்ஸ்ட்ரீம் மீடியா எதுவுமே பேசலை. சோஷியல் மீடியா மட்டும்தான் பேசிச்சு. அது கூட அண்ணாமலைக்கு எதிராக இருக்கக்கூடியவங்க தான் பேசினாங்க. அது கூட ஜோதிமணி போன்றவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெய்டை பற்றி பேசினாங்க. செந்தில் பாலாஜி கூட இந்த ரெய்டை பற்றி பேசவே இல்லை. அண்ணாமலைக்கு எதிராக இருக்கக்கூடிய திமுக கூட பேசல. அதுக்கு காரணம் அண்ணாமலை அவர்களுடைய மச்சான் சிவகுமார் அவர்கள் வந்து அமைச்சர் சக்கரபாணி இருக்கார் இல்லையா, அவருடைய பிஏவுக்கு நெருக்கமாக செந்தில்குமார்னு ஒருத்தர். அந்த செந்தில்குமாரும் இந்த சிவகுமாரும் ஒன்று சேர்ந்து தான் பல கம்பெனிகள் நடத்தியிருக்கிறாங்க, கல்குவாரிகள் நடத்தியிருக்கிறாங்க. அதெல்லாம் தாண்டி நிலத்தை ஆட்டையை போட்டிருக்காங்க ஒரு 60 கோடி ரூபாய்க்கு. ஸோ இப்படி பல விஷயங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கூட்டாக செய்திருப்பதனால திமுக காரங்களும் அமைதியாக இருந்திருக்காங்க. இந்த விஷயங்களை தான் மாரிதாஸ் அவர்கள் வந்து வெளியே கொண்டு வந்தார். அப்படி மாரிதாஸ் அவர்கள் இதெல்லாம் வெளியே கொண்டு வந்தால் கூட மாரிதாஸ் அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, மிடில் கிளாஸாக இருந்த அண்ணாமலையுடைய மச்சான் திடீரென பணக்காரன் ஆயிட்டானே, அதனால அண்ணாமலை உதவி செஞ்சிருப்பாரா அப்படின்னு சந்தேகத்தை கூட எழுப்பலைங்க. அண்ணாமலையை இதில் தொடர்புபடுத்த முடியாது. சிவகுமார் அவர்கள் சம்பாதித்ததற்கும் அண்ணாமலை அவர்கள் இன்றைக்கு கட்சியில் இருப்பதற்கும் எந்தவித தொடர்பும் இல்லை. அண்ணாமலையுடைய பினாமி அப்படின்னு சொல்றதுக்கான ஆதாரம் எதுவும் இல்லை. அதனால நல்ல இமேஜ் அண்ணாமலைக்கு இருக்குது. கட்சியிலையும் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு நல்ல பேர் இருக்குது. அண்ணாமலையை பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா பின்தொடர்கின்றார்கள். அதனால எந்தவித ஆதாரமும் இல்லாமல் அண்ணாமலை தான் வந்து பார்த்தீங்கன்னா சிவகுமாருடைய பினாமி. இங்கே அடிக்கின்ற பணத்தை அவங்க மச்சாங்கிட்ட கொடுத்து தான் எல்லாம் வெள்ளையா மாற்றாரு, தொழில் தொடங்குறாரு, நிலத்தை வாங்கி போறார் அப்படின்னு சொல்றதுக்கான எந்த ஆதாரமும் கிடையாது. ஆனால் அண்ணாமலைக்கு சொந்தக்காரராக இருந்து திமுகவுடன் நெருக்கத்தில் இருந்துக்கிட்டு எப்படியெல்லாம் ஊழல் பண்றாங்க பாரு அப்படின்ற விஷயத்தை மாரிதாஸ் அவர்கள் வெளியிட்டிருந்தாரு. இது அண்ணாமலை அவர்களை அடுத்தது தலைவராக தேர்ந்தெடுக்கின்ற போது இப்படியாப்பட்ட தகவல் வருவதனால மாரிதாஸ் அவர்கள் பாஜக வரணும்னு ஆசைப்பட்டாரு. அவருக்கான இடமில்லை என்று சொன்ன பிறகு அண்ணாமலை மீது அவதூறு பரப்புகின்றார். மீண்டும் அண்ணாமலை அவர்களை தலைவராக தேர்ந்தெடுத்துடக்கூடாது என்பதற்காகத்தான் இதெல்லாம் அவதூறு பரப்புறாங்க அப்படின்னு வந்து அண்ணாமலைக்கு ஆதரவாக இருக்கிறவங்கெல்லாம் வந்து மாரிதாஸ் மீது குற்றச்சாட்டு வச்சாங்க. அது மட்டும் இல்லை, ரெய்டு நடத்த விஷயம் தொடர்பாக அதை செய்தியாக வெளியிட்ட மாரிதாஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிவகுமாரும் அவங்களுடைய கூட்டாளிகளும் வந்து என்னது கோர்ட்டு சம்மன் அனுப்புகிறாங்கன்னு நினைக்கிறேன், டிஃபர்மேஷன் நோட்டீஸ்ன்னு நினைக்கிறேன். அது மாரிதாஸ் அவர்கள் கையில் வந்து சேர்வதற்கு முன்பாகவே வந்து அண்ணாமலைக்காக ஆதரவாக பேசக்கூடிய வார் ரூம் கிட்ட போய் சேர்ந்துருதான். அதுதான் மாரிதாஸ் அவர்களுக்கு மிகப்பெரிய குடைச்சலாகவே இருக்குது. வருத்தமே படுறாரு. எனக்கான டெபர்மேஷன் நோட்டீஸ் எங்கிட்ட வரத்துக்கு முன்பாக எப்படி அண்ணாமலைக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய உங்கள் கையில் போய் சேருது, அதை வச்சுக்கிட்டு என்னை எப்படி கிண்டல் பண்ணுறாங்க? அப்போது இங்கே அரசியல் என்ன நேர்மையாக நடைபெறுகிறதா? சாமி, நான் இனி அரசியலில் இருக்க போகிறதில்ல, நான் யாருக்கும் போட்டி இல்லை, பிஜேபிக்கு வந்து உழைக்கணும், நாமளும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல விஷயம் நாளை செய்யணும் அப்படின்னு நம்ம ஆசைப்பட்டோம். ஆனால் இன்றைக்கி இருக்கின்ற சூழ்நிலை சத்தியமாக அது செய்ய முடியாது. அதனால் நான் யாருக்கும் போட்டியும் இல்லை, நான் அரசியலுக்கும் வர போகிறதில்ல. ஏன்னா இந்த வார் ரூம் பண்ணுகின்ற அக்கிரமம் அளப்பறை என்பது பார்த்தீங்கன்னா ரொம்பவே கொடூரமாக இருக்கிறது. அதனால் நான் என்னவோ அண்ணாமலையினுடைய பெயரையோ அண்ணாமலை தான் அதுக்கு தொடர்பு என்றோ பேசிட்டுன்னு சொல்லிட்டு வார் ரூமானது எதுவுமே புரிந்து கொள்ளாமல் திட்டி தீக்குறாங்க. அதனால் யாரை வேண்டுமானாலும் அவங்க புனிதப்படுத்திட்டு போட்டோம். நாம் வந்து பார்த்தீங்கன்னா அரசியலை விட்டு நம்ம மனசுக்கு என்ன நல்லதுன்னு தோன்றுதோ அதை பற்றி பேசிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய குரு மோடி இன்னும் 25 ஆண்டு காலத்துக்கு பாஜக ஆட்சி இந்தியாவில் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்கள நானும் ஒருத்தன். அதனால் அந்த ஆட்சிக்கு ஆதரவாக, மோடிக்கு ஆதரவாக நம்ம பேசிட்டு போகலாம். இனி அரசியலுக்குள்ளே போகணும், அந்த கட்சி பதிவு வாங்கணும், அதற்கு பிறகு எம்எல்ஏ ஆகணும், எம்பி ஆகணும், சட்டமன்ற உறுப்பினரை தாண்டி அமைச்சராகணும் அப்படின்னு ஆசையெல்லாம் இல்லை. இனிமேல் நான் அரசியலுக்கு வரப்போகிறதில்ல, என்னை விடுங்கடா சாமி. ஏன்னா எனக்கு வருகின்ற அழுத்தம் என்பது ரொம்ப கொடூரமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டார். திமுக காரன் தராத அழுத்தம், விஜய் போன்றவங்க எதிர்கட்சிகள் தருகின்ற அழுத்தத்தை எல்லாம் தாண்டி பிஜேபியில் எப்பேற்பட்ட அழுத்தம் தந்திருந்தா மாரிதாஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் போட்ட வீடியோவை டெலீட் பண்ணுவார், நான் அரசியலுக்கே வரல அப்படின்னு சொல்லிட்டு ஓடி இருப்பார். அதனால்தான் துரோகத்தால் வீழ்த்தப்பட்டார் என்று சொல்கிறேன். இந்த வருமான வரித்துறை ரெய்டு மட்டும் வரலன்னு வச்சுங்களேன், இப்போ மாரிதாஸ் அவர்களுக்கு நெருக்கடியே இருந்திருக்காரு. எதை வச்சு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, அண்ணாமலை மச்சானவர்கள் நிலம் வாங்குற விஷயமா இருந்தாலும் சரி, அமைச்சர் சக்கரபாணியினுடைய பிஏவுடன் சேர்ந்துக்கிட்டு அவங்க பண்ணுகின்ற அளப்பறையாக இருந்தாலும் சரி, மாரிதாஸ் அவர்களுக்கு ரிப்போர்ட் ஆனது ஒரு வருஷத்துக்கு முன்பாக வந்திருக்குதான்.
ஏன் இதை பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு கிடப்பில் போட்டாராம். ஆனால் இப்போ ரெய்டு வந்ததுனால நாம் ஏன் பேசக்கூடாது, எல்லாரும் பேசுகிறோம், நம்ம ஏன் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பேசினாராம். அதனால் இந்த ரெய்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா மாரிதாஸ் அவர்களை அரசியல் களத்தை விட்டு அப்புறப்படுத்துவதற்காக வேட்டு வச்சிருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ இனி அரசியல் களத்துக்கு வரப்போகிறது இல்லையா, அண்ணாமலை ஆதரவாளர்கள் நெருக்கடி தருகின்றார்களாம். இத்தனை நாளும் காப்பாற்றி கொண்டிருந்த குருமூர்த்தி அவர்களே வந்து போட்ட வீடியோவை நீக்கு, வாய் முடிஞ்சு சும்மா இரு, எதை வேணாலும் பேச வேண்டியதுதானா அப்படின்னு எதிராக திரும்புவதனால துரோகியாக குருமூர்த்தி அவர்கள் மாறினதுனால இன்னைக்கு மாரிதாஸ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா திடீர் முடிவெடுத்திருக்கின்றார். என்னை பொறுத்த வரைக்கும் வருமானத்துறை வந்து வேட்டு வைக்கல. குருமூர்த்தி அவர்கள் இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருந்துன்னு வச்சுங்களேன், உன்னை காப்பாற்ற யாருமே இருக்க மாட்டாங்க. இந்த பக்கம் மாநில அரசாங்கத்தை எதிர்த்துக்கிட்ட, இப்போது மத்திய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய முக்கிய புள்ளிகளை எதிர்த்துக்கிட்ட, உன்னை எவன் காப்பாற்றுவான், நான் காப்பாற்ற மாட்டேன் அப்படின்னு கூடவே இருந்து காலை வாடுற மாதிரி அபச்சொல் சொன்னதுனால மாரிதாஸ் அவர்கள் எப்போ அரசியலுக்கு வரல விடுங்கடா சாமி, எவனா போய் கட்சியில் எந்த பதவியாவது வாங்கினேன் குட்டு சோறா போங்க அப்படின்னு முடிவெடுத்திருக்கிறாரு. இந்த திடீர் முடிவுக்கு அரசியல் அழுத்தம் நம்ம மாரிதாஸ் சொன்னது, அதையே நாம் சொல்லி முடிப்போம். நன்றி நண்பர்.